இன்னைக்கு Billa, Dheena, Ghilli படங்களுக்கு எவ்வளோ தேட்டர்ஸ் கவுண்ட், எவ்வளோ ஷோஸ் கவுண்ட், எவ்வளோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் ஷோஸ், எவ்வளோ ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக விவரமாக பார்த்துருவோம். தேட்டர்ஸ் கவுண்ட்டை எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி Dheena படத்துக்கு 39 தேட்டர்ஸ்லையும் Billa படத்துக்கு 22 தேட்டர்ஸ்லையும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஷோஸ் கவுண்ட்டு பார்த்தோம்னா Dheena படத்துக்கு 77 ஷோஸும் Billa படத்துக்கு 45 ஷோஸும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Both theatre count and shows count ரெண்டுமே எஸ்டர்டே விட இன்றைக்கி ரொம்பவே கம்மியாகிருச்சு. அடுத்து ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் அண்ட் சோல்ட் அவுட்டில் ஒரு ஷோ கூட Dheena and Billa படங்களுக்கு இன்றைக்கி இல்லை. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் அண்ட் சோல்ட் அவுட்லேயே கூட எஸ்டர்டே சில ஷோஸ் ஆச்சு இருந்தது, இன்றைக்கி டோட்டலாக டவுன் ஆகிருச்சு. Dheena and Billa வீக்கெண்டில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போது Ghilli படத்துக்கு இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணியிருக்க ஷோஸ் கவுண்ட்டை விவரமாக பார்த்துடலாம். தேட்டர்ஸ் கவுண்ட் பார்த்தா 37 தேட்டர்ஸில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் பார்த்தா 130 ஷோஸ் இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இது Dheena and Billa ரெண்டு படங்களுக்கும் இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணியிருக்க மொத்த ஷோ கவுண்ட்டை விடவே அதிகம். ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தா 3 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் கில்லிக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ Billa அண்ட் Dheena ரெண்டு படங்களை விட நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் Ghilli இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த 3 படங்களும் நாளைக்கு எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.